நல்லா கூச்ச வந்திருக்கும் பத்திரிகை ஊடக இணையதள நண்பர்களுக்கு எல்லாம் வணக்கம் மற்றும் ஏன்னா என்னுடைய நல்ல நண்பர்கள் என்னுடைய தயாரிப்பாளர்கள் இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்க படத்தின் தயாரிப்பாளர்கள் ராஜா மைதீன் சார் ஞானவர் கனி நண்பர்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க மற்றும் நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்திருக்கீங்க உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் மனதார வாழ்த்து வந்திருக்கீங்க நன்றி ஒன்று ஒன்றா நான் வரிசைப்படுத்தி நன்றி சொல்லிகிட்டு வரணும்னு நினைக்கிறேன் என்னுடைய நன்றி உரை இதானது இந்த திரைப்படத்துக்கு நாங்கள் பட்ட பாடுகள் கடந்து வந்த பாதைகள் இது சொல்லி முடியாது ஸோ இதற்காக ஒத்துழைத்த உழைத்த என்னுடைய டெக்னீஷியன்ஸு என்னுடைய ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும் புவன் எடிட்டர் ஆகட்டும் என்னுடைய கேமராமேன் நான் என்னுடைய விஷனரி நான் என்னெல்லாம் நினைக்கிறேனோ எடுத்து கொடுக்குறேன் என்னோடய சுகுமார் இவங்கெல்லாம் வந்து கடின உழைப்பு இதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க அடுத்தது என்னுடைய இதில் பங்கு பெற்ற என்னுடைய நடிகர்கள் ஆகட்டும் அவங்களோட உழைப்பு மதி ஸ்ரத்தா ஆண்ட்ரூ அர்ஜுன் தாஸ் மற்ற நிறைய நடிகர்கள் பங்கெடுத்தாங்க இதில் சாதாரண விஷயம் இல்லை அவர் இந்த அந்த நெல்லியம்பதின்ற ஒரு லொக்கேஷனுக்கு போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் அந்த ஜீப்பில் போகிறது எப்படின்னா அவர் ரொம்ப சாதாரணமாக ஆன்றி சொல்லிட்டாப்புல முதல் முறை நான் லொக்கேஷன் பார்க்க போனப்போ போய் இறங்கி ஒரு ஒரு பத்து நிமிஷம் எனக்கு உண்மை புரியல ஏன்னா அவ்வளோ ஜோல்ட்டு உள்ளார இருக்கிற எல்லா பார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா லங்ஸு லிவர் கிட்னிலாம் எது எங்கே ரீப்ளேஸ் ஆகி ஷஃபுல்லாக இருக்குன்னே தெரியாது அப்படி ஒரு லொக்கேஷன் பட் எல்லாருமே வந்தாங்க இதெல்லாமே ஒரு புதுமுக நடிகர்களால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும் சிக்னல் கிடையாது கரண்ட்டு கிடையாது அங்கே வந்து சோலாரில் தான் எங்களுக்கு வந்து ஒரு பழைய கெஸ்ட் ஹவுஸு ஒரு பிரிட்டிஷ் கெஸ்ட் ஹவுஸு ஒரு டார்மெண்ட்ரி அந்த டார்மெண்ட்ரிக்குள்ளே ஹோல் யூனிட் எனக்கு அவங்களுக்கெல்லாம் நான் தேங்க்ஸ் பண்ணுறேன் இந்த இடத்துல என்னுடைய கேமரா யூனிட் ஆகட்டும் கிரெயின் ஆப்ரேட்டர்ஸ் ஆகட்டும் லைட்மேன்ஸ் ஆகட்டும் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க துதிக்கோர் அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க அவ்வளவு குளிர் அந்த இடத்துல ஒரு விதமான அந்த மான் உண்ணி ஒன்று இருந்துச்சு அதனால் நிறைய பேர் கடித்து பாதிக்கப்பட்டு அந்த ஸ்கின் ப்ராப்ளத்துலலாம் வந்து இதெல்லாம் ஏன் இவ்வளோ அக்யூமுலேட் பண்ணி சொல்கிறேன்னா ரியலி இட் வாஸ் அ லாங் ஜேர்னி அந்த படம் முடிகிறப்ப பார்த்தீங்கன்னா வி ஸ்டார்டட் இன் டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீன் முடிச்சு அந்த படத்தை நான் போட்டு காட்டுறப்போ வந்து டிசம்பர் அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பேண்டமிக்கு அந்த கொரோனா காலங்களில் சஃபட லாட் அந்த டைமில் வந்து என் கூட இருந்து எனக்காக ஒத்துழைத்த லிங்கசாமி சார் போஸ் சார் உங்கள் அந்த திருப்பதி பிரதோஷோட டீம் எல்லாவற்றை விட இந்த இடத்துல நான் ரொம்ப நான் எல்லோரும் வந்திருக்கிற என்னுடைய அன்பு நண்பர்கள் என்னுடைய என்னுடைய பிள்ளைகள் மாதிரி எனக்கு வந்து அஸ்வினா கட்டும் நித்தில ஆகட்டும் கட்டும் இன்னைக்கு இன்றைக்கி அவங்கெல்லாம் திஆர் டு கோ மைல்ஸ் ஹர்ட் அப்படி டேலண்டட் டிரெக்டர்ஸ் அவங்க அவங்கெல்லாம் வந்து எனக்கு விஷ் பண்ண வந்திருக்காங்க பிருந்தா சாரதி சார் ஜெகன்னு சரண் சார் அவங்கெல்லாம் வந்து திஆர் லெஜண்டரி டிரெக்டர்ஸ் நீங்கள்லாம் வந்திருக்கீங்க வாழ்த்த நன்றி யாராவது விடு விடுபட்டிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க அதே மாதிரி நான் ஸ்பெஷலாக சொல்ல வேண்டியது காடா சார் ஐ வாண்ட் டு தேங்க்யூ ஃப்ரம் மை பாட்டம் ஆஃப் மை ஹார்ட் சார் Sir, because uh, there is a lot of, lot of. I have shown this film on 2019 December, I know. After that, uh, uh, a long journey, that uh, 2021 20, 22, uh, the world was shaken by Corona. And my in that, uh, in that calamity, my whole heart is all this BFX people, uh, literally, I was deserted. I was deserted in one point and i can't justify now that, that time why I was uh, the time was heated up by many people and i could not uh, bring them in control one set of hard disk went to bangalore one was i don't know where it was that uh, which engineer was having first reel which engineer was having that uh, second reel software people they took uh, forever then again in 23 we started with scratch and I was fighting for the perfection. And I can't give something like that. Anyway, we can release the film. I was not a guy like that. And I was I was fighting with all this thing and I am saying I'm not saying my problems, but you are the only producer who stood. You had a long patience and you waited for this. And you know all this practicality, what happened, my other films came like that in uh, six months or one year, but this, I don't know why, but I know one thing to have a big uh, a blast or a big thing, we need a small spark like this. So uh, I think so. Now it is a spark, very just. They are seeing like that. This film will do something, a uh, big magic it will do. And once again, I thank you from the bottom of my heart. You are, you are, a, you are a great gentleman. அண்ட் யூ ஹவ் டன் அ கிரேட் திங் ஃபார் திஸ் ஃபிலம் அண்ட் அகேன் ஒன்ஸ் அகேன் ஐ தேங்க் ஆல் த பீப் என்னுடைய வந்திருக்கிற என் இந்த படத்தில் பணிபுரிந்த என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே என்னோட பாரதி கண்ணன் வந்திருக்காரு திருச்செல்வன் அவர்கள் வந்திருக்காரு இயக்குனர் அப்புறம் ஆகாஷ் எல்லாருமே நிறைய பேர் இதில் பணிபுரிந்த இரண்டு பேர் வந்து நடுவில் தவறியிருக்காங்க கொரோனா காலங்களில் ஸோ அதெல்லாமே நான் எல்லாருக்கும் இணைந்து இந்த இடத்துல என்னுடைய என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிக்கிறேன் என்னுடைய எல்லாம் நான் சொல்ல வேண்டிய இன்னொன்று ஒரு டைட்டானிக் ஃபிலிமை பார்த்துட்டு ஜேம்ஸ் கேமரன் வந்து பதினோரு ஆஸ்காரை வச்சுக்கிட்டு சொன்னார் ஹி கெப்ட் லெவன் ஆஸ்கார்ஸ் இன் இஸ் ஹேண்ட் அண்ட் இ செட் ஐ டெடிகேட் திஸ் டு மை மியூசிக் டைரக்டர் பிகாஸ் ஹி செட் அ ரீசன் ஐ ஜஸ்ட் ஜஸ்ட் பில்ட் அ ஷிப் ஹி கேவ் லைஃப் டு தட் ஷிப்பு இ செட் டு ஜேம்ஸ் ஹானர் Likewise, here I am saying I just uh, collected everyone and I took a film Kumki too. But uh, for that film, Nivas was the soul. Uh, he was he was working like that uh, during that. Uh, I know how much really I have tortured him a lot. <laughs> and, uh, but uh, During Corona, no one was on the streets. Uh, of Chennai, only myself. I used to take my food, breakfast, and I used to go to his studio. We had a pass from government, and I used to show on the way in the check post. and uh, then I, asked, I I introduced myself as a director. I made my uh, this thing. Oh, go, go sir. And we used to sit there, and we share the food. And, uh, and nearly three months we were sitting for the music, sitting for that film. So when you see the film, you can feel how. Uh, the narrative was done many places. We don't have deluxe, and uh, the music was the. Uh, it was rewritten by the music, so it has come out well. And I thank him. And I used to say to him, he a very. Uh, he used to get anxiety every time, and he has to go to depression sometimes. And I used to pray for him, and I used to say it. We are, we have a lot of when. பைசன் வெதர் இஸ் ஃபாதர் மதர் அஸ் ரியலி வி காட் ஹாப்பினஸ் ஆர் நாட் ஐ ம் த பர்சன் ரியலி ஐ தேங்க் காட் பிகாஸ் ஐ நோ ஹவு யூஸ் அஃபோர்ட் அண்ட் ஹவ் இஸ் அமௌட் அண்ட் நவு இஸ் இஸ் டைம் இன் இண்டஸ்ட்ரி ஓகே எனிவே ஒன்ஸ் அகண்ட் ஐ தேங்க் ஆல் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் வந்து வாழ்த்திய என் அன்பு நண்பர்கள் எல்லாருக்கும் சிறு பிள்ளைகள் ஹோம்ஸ்லேருந்துலாம் வந்திருக்காங்க தேவ் கம் ஃப்ரம் அ சைல்டு ஹோம் அண்ட் ஆல் அண்ட் ஐ ஆம் க்ரீ தேங்கிங் தெம் ஃபார் கிவிங் எஸ் அ விசிட் ஸோ உங்கள் எல்லாேருக்கும் நன்றி இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து எங்களுடைய இந்த இதெல்லாம் பார்த்தீங்க உங்களுக்காக புறப்பட்டு போகிறப்ப மீண்டும் ட்ரைலரும் பாடலும் போடுவோம் நீங்கள் பார்த்துட்டு போனோம் யூ மஸ்ட் சி தஸ் ட்ரெய்லர் அண்ட் ஸ்டாங்ஸ் அகெய்ன் இஃப் டேக் யூர் டைம் அண்ட் சீஇ தேங்க்யூ தேங்க்யூ சே யாராவது பெயர் விடுபட்டு இருந்தால் என்னை அந்த